Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம மஹன்யாஸில் இருக்கோம். ஸோ மஹன்யாஸில் டெய்லி நம்ம ஒவ்வொரு புது புது வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சாஃப்ட் பூனம் கலெக்ஷன்ஸ். அதிலே வந்து ஃபேன்சி டிசைன்ஸ் இருக்கக்கூடிய சாரீ. ஸோ இந்த பேட்டர்னில் இந்த 3 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. 555 ரூபாய் இருக்கக்கூடிய சாஃப்ட் பூனம் தான் பார்க்க போகிறோம். காட்டுங்கக்கா. ஸோ அழகான க்ரீன் பேஸ் இருக்கக்கூடிய சாரீ. சாரீ ஃபுல்லாக அந்த ஷிம்மரி டிசைனும் வந்துடுது உங்களுக்கு. லேஸ் பார்டர் கொடுத்துருக்காங்க. சாரியோட வியூ பாருங்கள். ஓகே, ரெட் அண்ட் ப்ளூவில் உங்களுக்கு டிசைன் வந்துடுது. நல்லா ஷிம்மரி டிசைனில் ரொம்ப அழகாக இருக்குது. இது வந்து ப்ளவுஸ், டார்க் க்ரீனில் ப்ளவுஸ் வந்துடுது. ஸோ இதிலே வந்து கலர்ஸ் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. க்ரே பேஸில் இருக்கக்கூடிய இந்த சாரீ பாருங்கள். ஓகே, ப்ளவுஸ் வந்து க்ரே டார்க்கர் ஷேடில் வந்துடுது. அடுத்து பிங்க் ஷேடில் சாரீ பார்க்குறோம். ஸோ அதிலே பிங்க் ஷேடில் இருக்கக்கூடிய சாரீ, தக்காளி பிங்க் சொல்லலாம். ஓகே, ஸோ 500 ரூபா பட்ஜெட்டில் உங்களுக்கு வந்து பூனம் சாரீ, சாஃப்ட் பூனம் சாரீ இன்றைக்கி நம்ம பார்த்தோம். ஸோ இந்த மாதிரி லோ ரேஞ்ச் புது வெரைட்டிஸ், புது கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே தொடர்ந்து பார்க்குறதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸ், புது அப்டேட்ஸோடு நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.